பிக்பாஸ் சீசன் எயிட்டில் கியூட்டான போட்டியாளராக கலந்து கொண்டவர் தான் சௌந்தர்யா. இவர் விஷ்ணுவின் காதலி, லெஸ்பியன், மிமிக்ரி பிளேயர் என பல கேலி கிண்டல்கள் விமர்சனங்களை தாண்டி அனைவரையும் திரும்பி பார்க்க வைத்த ஒரு பெண்ணாக இருக்கின்றார். இவர் தனக்கு வரும் கேலி கிண்டல்களுக்கு நேரடியாக பதில் சொல்லாமல் தன்னுடைய ரியாக்ஷன் மூலம் பதில் சொல்லும் பிக் பாஸினுடைய டெக்னிக்கல் பிளேயராக காணப்படுகின்றார். மக்களுடைய ஆதரவால் சவுண்ட் என சத்தமாக அழைக்கப்படும் சௌந்தர்யா தற்போது பிக் பாஸில் கலக்கி வருகின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் கர்நாடகா பெங்களூரில் பிறந்த இவர் சின்ன வயசிலேயே சென்னைக்கு வந்துள்ளார். அங்கேயே ஸ்கூல், காலேஜ் என்பவற்றை முடித்திருக்கின்றார். சின்ன வயதிலிருந்தே வாய்ஸால் பல சர்ச்சைகளை சந்தித்துள்ளார் சௌந்தர்யா. இது தன்னுடைய கெரியருக்கு பாதிப்பாக அமையும் என தெரிந்தும் தைரியமாக மீடியாவிற்குள் நுழைந்திருக்கின்றார். சௌந்தர்யாவுக்கு ட்ரெஸ் டிசைனிங் ரொம்ப பிடிக்குமாம். அதனாலேயே காலேஜில் படிக்கும்போது சின்ன சின்ன ஷார்ட் ஃபிலிம் மாடலிங்கில் களமிறங்கி இருக்கின்றார். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு விஜய் டிவியில் ஒளிபரப்பான ஒரு ரியாலிட்டி ஷோ ஒன்றில் சௌந்தர்யா பங்கு பற்றி இருந்தார். ஆனால் அதில் பார்ப்பதற்கு தலைமுடியை கட்டையாக வெட்டி ஆண்களின் தோற்றத்தில் காணப்பட்டார். அதன் பின்பு தொண்ணூறு எம்எல் என்ற படத்தின் ஊடாக நடித்திருக்கின்றார் சௌந்தர்யா. மேலும் தர்பார், ஆதித்யவர்மா, காலங்களில் அவள் வசந்தம் போன்ற படங்களில் தொடர்ச்சியாக நடித்திருக்கின்றார். சௌந்தர்யாவுக்கு அப்போதிலிருந்தே பிக் பாஸில் பங்கு பெற்ற வேண்டும் என்ற ஆர்வம் காணப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் ஆகா ஓடிடி தளத்தில் வெளியான வேற மாதிரி ஆபீஸ் என்ற வெப் சீரியலில் சௌந்தர்யா நடித்திருந்தார். இதில் விஷ்ணு விஜயும் நடித்துள்ளனர். இந்த வெப் சீரிஸில் நடித்த பின்பு சௌந்தர்யாவுக்கு என தனி ஃபேன் பேஸும் இருந்தது. வேற மாதிரி ஆபீஸ் சௌந்தர்யாவின் சினிமா கெரியரில் மிகப்பெரிய திருப்புமுனையாக அமைந்தது. இந்த வெப் சீரிஸின் மூலமே சௌந்தர்யாவிற்கும் விஷ்ணுவுக்கும் நெருங்கிய பழக்கம் ஏற்பட்டது. இதன்போது எழுந்த விமர்சனங்களுக்கு ஒரு ஆணும் பெண்ணும் இறங்கி பழகக்கூடாதா என சௌந்தர்யா பதிலடி கொடுத்திருந்தார். அத்துடன் பிக்பாஸ் சீசன் எயிட்டில் விஷ்ணு விஜய் பங்கு பற்றிய நிலையில் அவர் ரெக்கமெண்ட் பண்ணியதால் தான் சௌந்தர்யாவிற்கு பிக்பாஸ் வாய்ப்பு கிடைத்ததாகவும் கூறப்பட்டது. பிக்பாஸ் நிகழ்ச்சியில் சௌந்தர்யா என்ட்ரி கொடுத்த போது விஜய் சேதுபதியிடம் தான் மாடலிங்காக இருந்த போதிலும் என்னுடைய குரலால் பல இடங்களில் அவமானப்பட்டுள்ளேன், அதனால் தான் நான் மிமிக்ரி பண்ணி பேசிக்கிட்டு இருக்கேன் என மிகவும் எமோஷனலாக சொல்லியிருந்தார். அதற்கு விஜய் சேதுபதி உங்களுடைய சொந்த குரலை நன்றாக இருக்கு என அவருக்கு தைரியம் கொடுத்து அனுப்பியிருந்தார். பிக் பாஸிலும் சௌந்தர்யா எதுவித பெரித ஆர்வம் காட்டாதவர்களாக இருந்தார். ஒரு கட்டத்தில் அவருடைய வாழ்க்கையில் நடந்த மோசமான சம்பவத்தை பற்றி தெரிவித்தார். அதன் பின்பு சௌந்தர்யாவிற்கு ஏராளமான ரசிகர்கள் உருவாகினர். மேலும் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக அவர்களுடைய பேக்கரியும் ரொம்பவே ஃபேமஸ் ஆகியுள்ளது. தற்போது பிக்பாஸ் சீசன் எயிட்டில் இறுதி ஃபைனலுக்கு எட்டு போட்டியாளர்கள் கலந்து கொள்ள இருக்கின்றனர். இதில் சௌந்தர்யாவும் முக்கிய போட்டியாளராக இருக்கின்றார். இவர் வெற்றி பெற வேண்டும் என பலரும் ஆதரவு தெரிவித்து வருகின்றார்கள். எனவே சௌந்தர்யாவின் எட்டு வருட போராட்டத்திற்கு வெற்றி கிடைக்குமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.